அனைவருக்கும் வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, மனம் திரும்புதல், மனம் வருத்தம் அப்படிங்கிறதுல எப்படிப்பட்ட துயரத்தை அனுபவிக்கிறவங்க பாக்கியவான்கள் அப்படிங்கிறதுல மனம் வருத்தம், மனம் திரும்புதல்ங்கிறத பார்க்க போகிறோம். 2 கொரிந்தியர் 7:7, இறைச்சொற்றடர் 10:9 மற்றும் 10. நீங்கள் மன வருத்தம் அடைந்தீர்கள் என்பதற்காக அல்ல, மாறாக உங்கள் மன வருத்தம் மனமாற செய்தது என்பதற்காகவே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு ஏற்புடைய முறையில் தாங்கிக் கொள்ளும் மன வருத்தம் மீட்பு தரும் மனமாற்றத்தை விளைவிக்கிறது. அந்த மீட்பு தரக்கூடிய மனமாற்றம் தான் நம்ம மனம் மருந்துதல், மனம் திரும்புதல் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. இதில் பவுலை பற்றி நம்ம இதில் அதிகமாக பார்க்கலாம். பைபிளில் அதிகமான திருமுகங்களை எழுதின ஒரு நபர் யார் அப்படின்னா வந்து பவுல் தான். இந்த பவுல் வந்து முதல்ல சவுலாக இருக்கும்போது கிறிஸ்தவர்களை அழிக்கணும், கிறிஸ்தவர்களை கொல்லணும், கிறிஸ்தவர்கள் வாழக்கூடாதுன்னு நினச்ச ஒரு நபர். தமஸ்கு நோக்கி எல்லாரையும் கைது செஞ்சு கூட்டிக்கிட்டு வந்துடுவோம், அவர்களை கஷ்டப்படுத்தி எல்லாத்தையும் அழைச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு தமஸ்கு நகரை நோக்கி விரைந்து போகும்போது அங்கே வந்து அவருக்கு ஒரு ஒளி வந்து அவரோட சுட்டெரிக்குது. கீழே விழுகிறாரு. கீழே விழுந்த உடனேயே சவுலே சவுலே நீ துன்புறுத்தும் இயேசு நானே அப்படின்னு சொல்லி அந்த ஒளி அவரை பார்த்து பேசுது. அவரை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எதுவும் தெரியல, ஆனால் அவருடைய கண்ணுக்கு மட்டும் அந்த ஒளி பேசுது அப்படிங்கிறது, அந்த கடவுள் பேசுறது அவர் காதில் கேட்குது. உடனே நீர் யாருன்னு கேட்கலையே, பைபிளில் சொல்லப்படுது, நீர் யாருன்னு கேட்கல, ஆண்டவரே நீர் யாருன்னு கேட்டார். அங்கேயே அவர் மனம் திரும்பிட்டாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவருக்கு கண்ணு நல்லா தெரிஞ்சும், கண்ணு தெளிவாக இருந்தும் அவரால் தெளிவாக எதையும் பார்க்க முடியல. 3 நாள் கண் தெரியாமல் இருந்தார். 3 நாளும் உண்ணவும் இல்லை, குடிக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லி அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு உண்மை. நம்ம என்ன பண்ணணும், அதிகமாக வந்து எப்போதுமே எதையும் சிந்திச்சு செயல்படக்கூடிய சிந்தனைக்குரிய காலகட்டங்களில் நம்ம இருக்கிறோம். பவுல் போல் நம்ம அதிகமாக அவர் வந்து தரையில் விழுந்தார். விழுந்த உடனேயே வந்து தன் கண்கள் திறந்திருந்தும் அவரால் எதையும் பார்க்க முடியவில்லை. அதே போல் தான் நம்மளும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா பார்க்குறோம், நம்மளுடைய கண்ணு திறந்திருக்கு, ஆனால் நம்ம எது நல்லது கெட்டதெல்லாம் உணர்றோம். ஆனால் நம்ம மனம் மருந்த மாட்டேங்கிறோம், மனம் திரும்ப மாட்டேங்கிறோம். அப்போ அந்த மனம் வருந்தி மனம் திரும்புறதில் கடவுள் நம்மளை பார்த்து அழைக்கிறார். பவுலை போல பவுல் எப்படி வந்து சவுல் எப்படி பவுலாக மாறி இயேசுவினுடைய நற்செய்திகளை காலம் பூரா சொல்லிக்கிட்டே இருந்தாரோ அதே போல் நாமளும் மனம் வருந்த இன்றைய நாளில் அழைக்கப்படுகிறோம். தீர்மானம்: இயேசுவே, நான் என்னுடைய பாவ வாழ்க்கையை சிந்தித்து மனம் வருந்தி உம்மிடம் திரும்புவேன். ஜெபம்: இயேசுவே, பவுலை போன்று நானும் மனம் வருந்தி மனம் திருந்தி வாழ வரம் தாரும். ஆமென்.